Devotional Shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், இன்று நம் பதிவில் பார்க்க இருப்பது வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற தைப்பூச திருநாளை பற்றிய பதிவை தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த தைப்பூசம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் பக்தர்களாகிய நாம் அனைவருமே ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒரு உன்னதமான திருநாள். அது பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச திருநாள் தான். இந்த தை மாதத்தில் வருகின்ற இந்த பௌர்ணமியும் சரி பூச நட்சத்திரமும் சரி இணைந்து வருகின்ற இந்த திருநாளைத்தான் நாம் தைப்பூச விழாவாக கொண்டாடுகின்றோம். அந்த திருநாள் அன்றுதான் பார்வதி அம்மை தன்னுடைய மகனான முருகப்பெருமானுக்கு தன்னுடைய ஒட்டுமொத்த சக்தியும் திரட்டி வேலாயுதமாக முருகப்பெருமானுக்கு கொடுத்ததாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகையால் இந்த திருநாள் அன்று, இந்த ஒரு உன்னதமான திருநாள் அன்று நாம் முருகப்பெருமானை நினைத்து விரதம் மேற்கொண்டால் எப்பேற்பட்ட ஒரு பெரிய வேண்டுதல்களையும் முருகப்பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றுவார். இந்த ஒரு தைப்பூச திருநாள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் விரதம் கடைபிடிக்கிறாங்க. ஒரு சிலர் 27 நாட்கள், ஒரு சிலர் 11 நாட்கள், மற்றும் சிலர் பார்த்தீங்கன்னா 10 நாட்கள். அதாவது இந்த தைப்பூசம் என்னைக்கு நிறைவடைகின்றதோ, என்னைக்கு அந்த தைப்பூசம் வருகின்றதோ அன்னையிலிருந்து பின்னாடி போயிட்டு கணக்குல எடுத்து 10 நாள் கணக்கா ஒரு சிலர் விரதம் மேற்கொள்வார்கள். மற்றும் சிலர் இத்தனை நாள் சிலரால விரதம் மேற்கொள்ள முடியாது அப்படின்ற காரணத்தால அந்த ஒரு நாள் இருக்கு இல்லையா, தைப்பூசம் வருது இல்லையா, பிப்ரவரி 1ஆம் தேதி 2026 அன்னைக்குதான் தைப்பூசம் வருது. அன்னைக்கு ஒரு நாளாவது முழுவதுமே முருகப்பெருமானையே நினைத்து கொண்டு அவரை நிதமும் அவரது மந்திரங்களை உச்சரித்து கொண்டு அன்றைய நாள் முழுவதுமே சாப்பாடா சாப்பிடாம வெறும் நீராகாரம் மட்டுமே அருந்தி கொண்டு முருகப்பெருமானின் ஆலயங்களுக்கு காலையிலும் சரி மாலையிலும் சரி சென்று அவரை வழிபாடு செய்துவிட்டு வந்தால் நமக்கு எண்ணற்ற பிரார்த்தனைகள், எப்படிப்பட்ட வேண்டுதல்கள் இருந்தாலும் சரி அதை அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். இப்ப எப்படி இந்த தைப்பொங்கல், தீபாவளி இதெல்லாம் நம்ம வருடத்திற்கு ஒரு முறை நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரிதான் இந்த தைப்பூச திருநாளும் சரி அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நன்னாள். இது முருகப்பெருமானை நினைத்து நாம் மேற்கொள்ளும் ஒரு அற்புதமான ஒரு விரத நாள். இந்த நாள் பாத்தீங்கன்னா நம்ம வேல் வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்பவே சிறப்பு. யார் யார் வீட்டுல எல்லாம் இந்த வேல் வச்சிருக்கீங்களோ, முருகப்பெருமானுடைய அந்த திருவேல் வச்சிருக்கீங்களோ, அந்த வேலை வைத்து நீங்கள அந்த தைப்பூச தினத்தன்று உங்க வீட்டுல வேல் இருந்துச்சு அப்படின்னா அந்த வேலை வச்சு நீங்க பால், தயிர், பன்னீர், அப்புறமா அந்த வில்வத்தூள், கடம்பத்தூள், அப்புறம் தேன், இது எல்லாவற்றையுமே அந்த வேல் மேல ஊற்றி அபிஷேகம் செய்து அதற்கு ஒரு பூமாலையை போட்டு வைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பகைவர்களுடைய அந்த பார்வை வந்து உங்களை எந்த விதத்திலுமே தாக்காது. அப்புறமா நிறைய பேருக்கு அந்த தோஷங்கள், தீய சக்திகளோட தாக்கம் இது எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி அன்றைய தினம் வந்து நீங்க வேலை வைத்து வழிபாடு செய்தால் உங்கள் பிரார்த்தனைகளும் நிறைவேறும். உங்களுக்கு இருக்கின்ற இந்த தோஷங்கள், தொடர்ந்து வருகின்ற தடைகள் இது எல்லாமே உங்களை விட்டு நிச்சயமாக போயிடும். அந்த முருகப்பெருமானுடைய வேலை வைத்து நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா அவ்வளோ ஒரு உங்களுக்கு சிறப்பும் இருக்கு, அவ்வளோ ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு வந்து இருக்கு. அதனால்தான் வேலுண்டு இணையில்லை முருகா அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த ஒரு தைப்பூச தினத்தன்று நீங்க வந்து இந்த மாதிரியான விரத முறைகள் எல்லாமே மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்து அவருடைய பரிபூர்ண அருளையும் பெற்றிடுங்கள். இந்த தைப்பூச தினத்தன்று தான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வேல் குத்துவாங்க, காவடி எல்லாம் எடுப்பாங்க, வேண்டிக்கிட்டு தீ மிதிப்பாங்க. மற்றும் சிலர் பாத்தீங்கன்னா பாத யாத்திரையாலாம் கூட வந்து முருகப்பெருமான் திருத்தலங்களுக்கெல்லாம் போவாங்க. இப்ப நீங்க வந்து உங்களால என்னென்ன வேண்டுதல் முடியுமோ உங்களுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரியான உங்களால என்ன இயலுமோ இதை தான் என்னால செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல்கள் கூட நீங்க முருகப்பெருமான மனசுல நினைச்சிட்டு நீங்க அந்த வேண்டுதல்லாம் செய்யுங்க. இல்ல என்னால எந்த ஒரு வேண்டுதலை வச்சு நிறைவேற்ற முடியாது அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்றீங்கன்னா, முருகா எனக்கு இந்த மாதிரியான ஒரு வேண்டுதல் இருக்கு, அதை நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ரூபாய் காயினை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில கட்டி அத முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி வச்சிடுங்க. ஒரே வருஷத்துக்குள்ள உங்களோட பிரார்த்தனைய கண்டிப்பா முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. அதனால சரி, முருகப்பெருமான் வந்து ரொம்பவே ஒரு எளிமையான கடவுள். அவர் வந்து எனக்கு இதை பண்ணு எனக்கு அதை பண்ணுலாம் சொல்ல போறது கிடையாது. ரொம்பவே ஒரு எளிமையான கடவுள் அவரு. ஏழை பங்காளன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அவ்வளவு ஒரு அற்புதமான கடவுள் தான் முருகப்பெருமான். அதனால இந்த ஒரு தைப்பூச தினத்தன்று உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அதை வச்சு எல்லாத்தையுமே நிறைவேற்றிக்கோங்க. ஓம் சரவணபவ.